விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்க இருந்த எல்ஐசி படத்தில் ஒரு புதிய பிரச்சனை உருவாயிருக்கு. அதாவது காத்துவாக்கில் ரெண்டு காதல் அந்த படத்தை முடித்த கையோட அஜித் நடிப்பில் அஜித் சிக்ஸ்டி டூ படத்தை இயக்க இருந்தார் விக்னேஷ் சிவன். ஆனால் சில பல காரணங்களால் அந்த படம் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ காத்துவாக்கில் ரெண்டு காதல் படத்துக்கு அப்புறம் இப்போ லவ் டுடே பிரதீப் ரங்கநாதனை வச்சு ஒரு லவ் ஃபிலிம் பண்ணுறதா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தது. அது குறித்த அஃபீஷியல் அப்டேட்டையும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு எல்ஐசி, அதாவது லவ் இன்சூரன்ஸ் கம்பேரிஷன் அப்படின்னு டைட்டில் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த டைட்டில் ஏற்கனவே எனக்கு சொந்தமானது அப்படின்னு எஸ் எஸ் குமரன் அவர் தெரிவிச்சிருந்தார். ஆனால் இப்போ ஒரு புதிய பிரச்சனை கிளம்பியிருக்கு. தனியார் நிறுவனமான எல்ஐசி நிறுவனம் விக்னேஷ் சிவனுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது எல்ஐசி அப்படிங்கிறது எங்களுடைய நிறுவனத்தின் பெயராகும், அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துறது, அது நீங்கள் பயன்படுத்துறது சட்டப்படி குற்றம். இந்த நோட்டீஸை உங்களுக்கு அனுப்பிய ஏழாவது நாளுக்குள்ளே படத்தின் டைட்டிலை மாற்றலைன்னா உங்கள் மேலே சட்டப்படி நோ நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு எல்ஐசி தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால் படத்தின் டைட்டிலை மாற்றுறதை தவிர வேறு வழி இல்லை விக்னேஷ் சிவனுக்கு. பார்க்கலாம் என்ன டைட்டில் வைக்கிறாங்கன்னு.